சேலம் மாவட்டம் வாழப்பாடி அருகே புதுப்பட்டி மாரியம்மன் கோவில் அருகில் வாழப்பாடியில் வசிக்கும் முன்னாள் மாவட்ட ஊராட்சி குழு தலைவரும் அமமுகவின் மாவட்ட செயலாளருமான சண்முகம் அவர்கள் தனது 2 பெட்ரோல் பங்குகளின் மூலம் வசூல் செய்த தொகையை சுமார் 16 லட்சம் தொகையை எடுத்துச் சென்றபோது தேர்தல் பறக்கும் படை அலுவலர்கள் கணேசன் தலைமையில் சோதனையில் ஈடுபட்டு அதனை பிடித்து வாழப்பாடி வட்டாட்சியர் அலுவலகத்தில் கள்ளக்குறிச்சி நாடாளுமன்ற தொகுதி தேர்தல் நடத்தும் அலுவலர், கூடுதல் தேர்தல் நடத்தும் அலுவலர் வட்டாட்சியர் ஜெயந்தி அவர்களிடம் ஒப்படைத்தனர். குறிப்பாக கடந்த 2 நாட்களுக்கு மேலாக வங்கி விடுமுறை என்பதால் மொத்த தொகையையும் வீட்டிலிருந்து நரசிங்கபுரம் வங்கிக்கு கொண்டு சென்றபோது உரிய ஆவணங்கள் இருந்தும் அதனை பறிமுதல் செய்ததாகவும், உடனடியாக இந்த ஆவணங்களை கொண்டு வந்தவுடன் 12 மணி நேரத்தில் உரிய ஆவணங்கள் சமர்ப்பித்தால் உடனடியாக இந்த தொகையை திருப்பி வழங்கப்படும் என்று வட்டாட்சியர் ஜெயந்தி தெரிவித்துள்ளார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஓகே.